திருச்சிற்றம்பலம். அருட்குருநாதர் ஐயாமா திருவடிகள் போற்றி போற்றி. சேதி நாட்டின் தலைநகர் திருக்கோவலூர். அதை ஆண்டு கொண்டு வந்த மன்னர் மெய்ப்பொருள் நாயனார். மெய்ப்பொருள் நாயனார் வீரத்தில் சிறந்து விளங்கியவர். அவரை எதிர்க்க யாருமே இல்லை. அதனால் பகைமை கொண்ட முத்தநாதன் சிவனடியார் வேடத்தில் அரண்மனைக்குள் சென்று அவரை சந்தித்து, உமது தலைவராகிய சிவபெருமான் அருளிய ஆகம நூல் உனக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி, அதை சொன்ன உடனே அவர் கீழே அரசர் வந்து கீழே காலில் விழுந்து வணங்குறாரு. திருப்பி எந்திரிக்கும் போது இவர் புத்தகத்தை அவிழ்ப்பது போல் உள்ளே இருந்த கத்தியை எடுத்து இவர் என்ன நினைத்தாரோ அதை செஞ்சிட்டாரு. அதனால் உடனே அங்கேருந்து அந்த தத்தன்கிறவன் ஓடி வந்து தடுக்க வராரு. அதையும் அவர்கிட்ட அரசர் சொல்கிறாரு, இவர் வந்து நம்மவர், இவரை வெளியில் கொண்டு விடணும்னு சொல்லி, ஏன்னா திருவேடத்துக்கான மரியாதை கொடுக்குறாரு. திருவேடத்தில் வந்ததுனால அதை வந்து ஏற்றுக்கிட்டார் இவர். இவர் வெளியில் கொண்டு அரண்மனை வெளியில் கொண்டு விடுறாரு. அப்போ சுவாமி வந்து அருள் புரிந்து நம்முடைய கைலைக்கு வர சொல்லி அருள் புரிகிறார்.